உழைப்பையும் செல்வத்தையும் நேரத்தையும் வழங்கிய நமது முன்னோர்களுக்கு நாம் முதலிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல வணக்கத்தும் மட்டுமே இருந்தால் போதாது, வாழ்க்கைக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதற்காக 90 ஆண்டுகளுக்கு முன்னால் மன்பவுல் உலூம் பள்ளி நிறுவனத்தை தொடங்கிய நமது முன்னோர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த பள்ளியிலே படித்ததால் தான் இங்கே இருக்கிற, முக்கியமாக நான் இங்கே வந்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் தான் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள். ஒருவன் தலைவனாக வேண்டும் என்று சொன்னால் முதலில் தொண்டனாக இருக்க வேண்டும் என்பதற்கு அடையாளமாக இருக்கிறவர், தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறவர். கோவையில் மீண்டும் நாம் 80களில் பார்த்த கோவையை, நல்லிணக்கமும் அமைதியும் மிக்க கோவையை உருவாக்குவதற்காக சூளுரை எடுத்திருக்கிற அமைச்சர் அவர்களுக்கு நான் எல்லோரின் சார்பிலும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே முதல் முதலாக நமது நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு நண்பர் ராஜ்குமார் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பிறகு இதே பள்ளி மைதானத்தில் தான் நலத்திட்ட உதவிகளையும் பள்ளி மாணவர்களுக்கு மிதிவண்டிகளையும் வழங்குகிற நிகழ்ச்சியை தனது முதல் நிகழ்ச்சியாக நடத்தினார் என்பதற்காக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த பள்ளியிலே 1971ஆம் ஆண்டிலிருந்து 81ஆம் ஆண்டு வரை 10 வகுப்புகள் படித்து முடித்து வெளியே போனேன். இந்த பள்ளியிலே அதன் பிறகு நீதிபதியாக உயர்ந்தேன் என்றால் இந்த பள்ளி எனக்கு கற்றுக் கொடுத்த கல்வியும் ஒழுக்கமும் என்பதற்காக நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். 6ஆம் வகுப்பு நான் படிக்கிற போது இந்த பள்ளியில் பாரதியார் கவிதைகளை எனக்கு அறிமுகப்படுத்திய பாலசார் என்று நாம் சொல்லுகிற பாலசுப்பிரமணிய ஐயரும், 10ஆம் வகுப்பு படிக்கிற போது பாவேந்தன் பாரதிதாசன் புத்தகத்தையும் தந்தை பெரியாரையும் எனக்கு அறிமுகப்படுத்திய எனது தமிழாசிரியை மஹபூப் அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் வழங்கிய கல்விதான் நான் நீதிபதியாக உயர வழிகாட்டியது. நீதிபதியாக பணியாற்றி விருப்ப ஓய்வு பெற்றதற்கு பிறகு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அழைத்து ஆட்சி மொழி ஆணையத்தின் முழுநேர உறுப்பினராக 5 ஆண்டுகள் நியமித்தார் என்றால் இந்த பள்ளி நிறுவனத்தில் நான் கற்ற தமிழ் எனக்கு வழிகாட்டியது என்பதற்காக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இருந்த பெருமக்கள் சுபானாஜியார் அவர்கள் தலைவராக இருந்தபோது அவர் கரஸ்பாண்டாக இருந்தபோது நான் இங்கே 10ஆம் வகுப்பு படித்தேன். அப்போது நமது தற்போதைய தலைவர் இனாயத்துல்லா ஹாஜியார் ஒரு ஆண்டு மூத்த மாணவர் முடித்து வெளியே போனார். நான் 10ஆம் வகுப்பு படித்தேன். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த போதுதான் உயர்நிலை பள்ளியானது, அவர் மீண்டும் முதல்வராக இருந்த போதுதான் மேல்நிலை பள்ளியானது என்று தம்பி அப்பாஸ் அவர்கள் அடிக்கோடிட்டார். கலைஞர் அவர்களால் பயனடையாத எந்த சமூகமும் தமிழ்நாட்டில் கிடையாது. கலைஞரால் பயனடையாத எந்த சமூகமும் தமிழ்நாட்டில் கிடையாது. ஒரு சமூக மருத்துவராக தேடி தேடி ஒவ்வொரு சமூகத்துக்கும் இடஒதுக்கீடும் வாழ்வியல் வழியும் காட்டினார் கலைஞர். அவருக்கு இந்த சமூகம் என்றும் நன்றி உள்ள சமூகமாக இருக்கும். எம் ஜலீலாஜியார் அவர்கள் இங்கே தலைவராக இருந்தவர். இன்றைக்கு உடல்நிலை சரியில்லாமல் வரவில்லை. அவர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் மாநில துணைத் தலைவராக இருந்த போது நான் சேலத்தில் நீதித்துறை நடுவராக இருந்தேன். அப்போது ஜஸ்டிஸ் ஏ குலசேகரன் என்ற நீதிபதி, உயர் நீதிமன்ற நீதியரசர் சேலத்துக்கு வந்திருந்தார். அவரை ஆஸ் அ மேஜிஸ்ட்ரேட் புரோட்டோகால் டியூட்டியில் அவரை வரவேற்று பணி எனக்கு நியமிக்கப்பட்டிருந்த போது அவரோடு பேசிக் கொண்டிருந்த போது எந்த ஊர் என்று கேட்டார். நான் கோயம்புத்தூர் என்று சொன்னேன். சொன்னதும் அவர் கேட்டார், அங்கே ஜலீலாஜியார் இருப்பாரே தெரியுமா என்று கேட்டார். அவர் சொன்னதற்கு காரணம் என்ன தெரியுமா? 10 முறைக்கு மேல் ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறார். ஆனால் கேரளாவில் இருக்கிற அவர் ஜலீலன் கோ லாரி நிறுவனம் நடத்தி கொண்டிருந்த போது குலசேகரன் அவருக்கு வழக்கறிஞராக இருந்தவர். அப்போது ஹாஜியார் தான் கேரளாவில் இருக்கிற எல்லா கோயில்களுக்கும் என்னை அழைத்து சென்றவர் என்று பெருமைப்பட பேசுவார். அந்த அளவுக்கு பெருந்தன்மையும் வழிகாட்டுதலும் உள்ள மக்கள். இன்றைக்கு எனது தம்பி சித்திக் தாளாளராக இருக்கிற மெட்ரிகுலேஷன் மேல்நிலை பள்ளியாக இருக்கிறது. அந்த பள்ளியை தொடங்கிய போது நான் மாணவனாக சிறுவனாக இருந்தபோது ICF தொடங்கிய போது இன்றைக்கு நூற்றாண்டு கொண்டாடுகிற நாகூர் அனிஃபா அவர்களின் இசை நிகழ்ச்சியோடு தொடங்கப்பட்ட நினைவு எனக்கு உண்டு. அண்ணன் மு. சுலைமான் அவர்களும் PS Mohammed அலி அவர்களும் அவரை சார்ந்தவர்களும் சேர்ந்து அந்த ICF என்கிற பள்ளியை தொடங்கினார்கள். இன்றைக்கு சித்திக் தாளாளராக இருக்கிற போது அது மேல்நிலை பள்ளியாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் நமது அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய முயற்சியால் நிறைவேறி இருக்கிறது. நான் இதை அதற்கு கூட அதுல லைப்ரரி இருக்கிறதா, அதுல கிரவுண்ட் இருக்கிறதா என்று எதையும் பார்க்காமல் சிறுபான்மையினர் நடத்துகிற பள்ளி நிறுவனம் உடனடியாக மேல்நிலை பள்ளியாக வழங்குங்கள் என்று உத்தரவிட்டதற்காக நாம் நன்றி தெரிவிக்கிறோம். ஒரே ஒரு வேண்டுகோள், நான் எல்லா இடங்களிலும் நான் போகிற இடங்களிலே எல்லாம் மாணவர்கள் மத்தியில் இஸ்லாமியர்கள் மத்தியில் பேசுகிற போது ஒன்றை சொல்லுவேன். தமிழ்நாட்டிலேயே ஒரு ஜமாத் 4 பள்ளிக்கூடங்களை நடத்துகிற ஜமாத் நமது இதாயத்துல் இஸ்லாம் ஷாஃபியா ஜமாத் மட்டும்தான்.
இன்றைக்கு ஐந்தாவதாக பெண்களுக்கான ஒரு கல்வி நிறுவனத்தை இனாயத்துல்லா ஆஜியார் அவர்களுடைய முயற்சியால் தொடங்கப்பட இருக்கிறது. நான் அரசியல்வாதி அல்ல, அரசியலில் மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். மாவட்ட செயலாளர்கள் இருவர் வந்திருக்கிறார்கள். நமது துரை செந்தமிழ் செல்வனும் நம்முடைய தொண்டாமுத்தூர் ரவியும் வந்திருக்கிறார். நமது டாக்டர் மகேந்திரன் வந்திருக்கிறார். எனது அன்பு நண்பர் சகோதரர் ராஜீவ்காந்தி வந்திருக்கிறார். எல்லோரும் இருக்கிறார்கள். நான் அரசியல்வாதி அல்ல, நீதிபதி என்றாலும் சொல்கிறேன், நான் படித்த வரையில் பார்த்த வரையில் இப்போது நடப்பது போல் ஒரு பொற்கால ஆட்சி எப்போதும் நடைபெறவில்லை. அந்த ஆட்சியை காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்பதை நான் உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஜமாத்தார்களுக்கு நமது நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், வக்போர்டு தலைவராக இருந்தவர். அவரிடம் பேசிக் கொண்டிருந்தேன். 11,000 பள்ளிவாசல்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. 8,000 பள்ளிவாசல்கள் பள்ளிவாசலாக ஜும்மா தொழுகை நடைபெறுகிறது. 5,000 பள்ளிவாசல்கள் வக்ஃப் போர்டு, வக்ஃபு வாரியத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் 500 பள்ளிவாசலாவது, 10% பள்ளிவாசலாவது இதாயத்துல் இஸ்லாம் சாஃபியா ஜமாத்திடம் பாடம் படித்து கல்வி நிறுவனங்களை தொடங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். காரணம், எது கைவிட்டாலும் பெண்களை பொறுத்தவரையில் கட்டிய கணவன் கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது என்று உணர்ந்து எல்லோரும் படிக்க வேண்டும். இந்த நல்ல வாய்ப்பை இந்த ஆட்சி வழங்குகிற அனைத்து திட்டங்களையும், உள்ளடக்குகிற அனைத்து திட்டங்களையும் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு, ஜமாத்துகள் தொழுகை நடத்துவதற்கான இடமாக மட்டும் இருக்கக்கூடாது. வாழ்வியலை சொல்லித் தருகிற, வேலை வாய்ப்பு நிறுவனத்தை சொல்லித் தருகிற, எங்கெங்கே வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை சொல்லித் தருகிற இடமாகவும் இருக்க வேண்டும். இங்கே கடந்த 1ஆம் தேதி முன்னாள் மாணவர்கள் சார்பில் அற்புதமான நிகழ்ச்சி நடந்தது. நிசார் அவர்கள் இச்சாப்பா அதுல அற்புதமான ஒரு நூலகத்தையும் அதுல லேப் எல்லாம் ரெடி பண்ணாரு. நம்ம PH Khaleel ஆரம்ப பள்ளிக்கு ஒரு நூலகம் வேண்டும் என்று சொன்னார். மாண்புமிகு அமைச்சர்களிடம் ஒரு கோரிக்கை, நமது ராஜ்குமார் எம்பியும் சேர்ந்து இங்கே இருக்கிற ஆரம்ப பள்ளிக்கு ஒரு நூலகத்தை அமைத்து தர வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி முடித்துக் கொள்கிறேன். நன்றி. அஸ்ஸலாம்.